அனைவருக்கும் வணக்கம். ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தற்பொழுது நிபந்தனை ஜாமீன்ல வெளியே இருக்கிறாரு. அவரோட ஜாமீனை எப்படியா ரத்து பண்ணணும்னு சொல்லி தமிழக அரசு சார்பாக, தமிழக காவல்துறை சார்பாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடப்பட்டு அந்த மனுவை நீதிபதி வேல்முருகன் அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தி ஜாமீனை ரத்து செய்ய முடியாது, அதே சமயத்தில் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கூடுதலா சில நிபந்தனைகளை உத்தரவா பிறப்பிச்சிருந்தாரு. அதுல முக்கியமான ஒன்று தான், இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சக நபர்களோடு சவுக்கு சங்கர் அவர்கள் எந்த விதமான தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறது. அந்த அதனால தான் வந்து savukku media ல மாலதி நிதிஷ் கூட சேர்ந்து வீடியோக்கள் வந்து வர்றதில்லை, புதுசா நபர்கள் வந்து உள்ள வர்றாங்க. மேலும் அவர் மீது உள்ள அந்த வழக்கு குறித்து எந்த விதமான கருத்தையும் அவர் வந்து பதிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உத்தரவு. இப்ப இந்த உத்தரவு மட்டும் தான் சவுக்கு மீது போடப்பட்டதானா? இல்ல, வரக்கூடிய பிப்ரவரி ரெண்டாம் தேதி ராஜீவ்காந்தி மருத்துவமனையினுடைய அந்த டீனினுடைய தலைமையில இவரை வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உள்ளாக்கணும். உண்மையிலேயே இவருக்கு வந்து உடல்ல பிரச்சனை இருக்கா இல்லையான்னு அவர்கள் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். அதை வந்து அந்த ரிப்போர்ட் வந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி உயர்நீதிமன்றம் சமர்ப்பிக்கப்படும். அந்த ரிப்போர்ட்டை பொறுத்து நாம வந்து ஃபர்தராக ஆக்ஷன் எடுத்துக்கலாம். இவரோட ஜாமீனை ரத்து பண்ணணுமா இல்ல ஜாமீன் தொடரணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணும் கோர்ட்டுன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இப்போ பிப்ரவரி ரெண்டு வர இருக்கு இல்லையா? ஸோ அதற்கு முன்னாடி சவுக்கு சங்கர் அவர்கள் உச்சநீதிமன்றம் போறாரு. எதற்காக அப்படின்னா, என் மீது உள்ள இந்த நிபந்தனை ஜாமீன்ல எக்கச்சக்கமான கண்டிஷன் போட்டிருக்காங்க, இதெல்லாம் தளர்த்தி விடணும், ஜாமீன் மீது உள்ள நிபந்தனைகளை தளர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சு போயிருந்தாங்க. ஸோ சவுக்கு சங்கர் அவர்களுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன விஷயங்கள் என்ன, இரண்டு தரப்பிலையுமே வந்து காரசாரம் விவாதங்கள் நடைபெற்றுச்சு. அது என்னங்கிறது விரிவாக நம்ம இதில் பேசுவோம். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஒரு கட்டத்தில் டென்ஷனே ஆயிட்டாங்க. அந்த அளவிற்கு வந்து இரண்டு தரப்புலையும் வந்து வாத பிரதிவாதங்கள் இருந்துச்சு. முதல்ல எடுத்த உடனே சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர் பாலாஜி சீனிவாசன் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நிபந்தனைகளை நீங்கள் தளர்த்தி கொடுங்க, எங்களுக்கு வந்து திட்டமிட்டு இது மாதிரி வந்து அவர்கள் ஒடுக்க பார்க்குறாங்கன்ற மாதிரி முன்வைக்கும் பொழுது அந்த நீதிபதி தரப்புல இரண்டு நபர்கள் கொண்ட அமர்வு, ஒன்று வந்து திபங்கர் தத்தா அப்படிங்கிற நீதிபதியும் மற்றொருவர் வந்து சதீஷ் சந்திர சர்மா அப்படிங்கிற நீதிபதி தான். சர்மா அவர்கள் எடுத்த உடனே சொல்றாங்க, வார வாரம் நீங்க இங்க வரீங்களே எதனால அப்படிங்கிற மாதிரி. சவுக்கு சங்கர் அவர்களுடைய வந்து லேப்டாப் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு நீங்க மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போயிட்டு நீங்க அந்த லேப்டாப்பை திரும்ப பெறதுக்கான கோரிக்கைகள் வைக்கலாம், ஆனால் நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கே வந்துட்டு இருக்கீங்களேங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சுட்டு இவர்களினுடைய இந்த மனுவை வந்து அவர்கள் பார்த்துட்டு திருப்பி பேசும் பொழுது, உங்களுக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, ஸோ அதற்கு வந்து உங்களுக்கு ஒரு ரெமெடி வேணும், நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வெளியே போக வேண்டியிருக்குன்றதுனால சிறைக்குள்ள வைக்க முடியாது. ஸோ அப்போ ஹெல்த் கிரவுண்ட் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஜாமீனை வந்து நீங்கள் மிஸ்யூஸ் பண்றீங்க, நீங்க ஜாமீன் வாங்கிட்டு வெளியே போன உடனேவே நீங்க வீடியோ போட்டு பேச ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ உங்களுக்கு உடல் நலம் சரியில்லை நீங்க சொல்லி கேட்ட ஜாமீனுக்கும் நீங்க வெளியே வந்து ரீல்ஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கீங்க, வீடியோ பண்ணி போட்டுட்டு இருக்கீங்க, இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் தரப்பை பார்த்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு சவுக்கு சங்கர் தரப்பு சொல்ற விஷயம் என்னன்னா, எங்களுக்கு உடல் நலத்தை காரணமாக வைத்து மட்டும் ஜாமீன் வந்து கொடுக்கல, மாறாக எங்களுக்கு ஜாமீன் வழங்கிய நீதிபதிகள், அதாவது வேல்முருகன் அவங்கள சொல்லல, அதற்கு முன்னாடி எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்களுடைய அமர்வு இருக்கு இல்லையா, அதுல ஜாமீன் கொடுக்கும் பொழுது இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் தமிழக போலீஸையும் அவர்கள் கண்டிச்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, திட்டமிட்டு சவுக்கு அப்படிங்கிற ஒரு தனிநபரை வந்து அவர்கள் டார்கெட் பண்ணாங்க. அதனால வந்து எங்களை பேசக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வழக்கையே பதிவு பண்ணி பண்ணாங்க. அதை நீதிபதி அவர்களுமே குறிப்பிட்டு ஏன் ஒரு தனி மனிதனை டார்கெட் பண்றீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்க ஒரு ஆனர் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்புல இருந்து கேட்கும் பொழுது அதெல்லாம் ஒரு காரணமா சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து உடல் நலம் சரியில்லை, உங்களுக்கு வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு, டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்களினுடைய தாயார் முன் வச்ச அந்த கோரிக்கையை ஏற்றுதான் வந்து ஜாமீனே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க அதை வந்து மிஸ்யூஸ் பண்றீங்கன்ற மாதிரி அவர்கள் சொல்ல, சரி ஓகே நாங்க வந்து பரிசோதனை வந்து பண்ணிக்கிறோம், ஆனா தமிழ்நாட்டினுடைய மருத்துவர்கள் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி எங்களை வந்து பரிசோதனை பண்ணும்போது நாங்கள் வந்து காய்ச்சல் எனக்கு அடிக்குது அப்படின்னு சொல்லி நான் பரிசோதனைக்கு வந்து போகும் பொழுது எனக்கு வந்து இதயத்துல வந்து பிரச்சனை இருக்கு, டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட பாஸ்ட் ரெக்கார்ட்லாம் வந்து அவர்கள் பார்த்துட்டு எனக்கு வந்து உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லி மருத்துவர் வந்து சொன்னாங்க. ஆனா அதே மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி மாத்தி சொல்லிட்டாங்க. அது பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால இப்படி பண்ணிட்டாங்க. ஸோ அது மாதிரி பொலிட்டிக்கல் ப்ரெஷருக்கு தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவர்கள் ஆளாக கூடும். எனவே எனக்கு வந்து நீங்க தமிழ்நாட்டு மருத்துவரை வந்து பரிந்துரைக்க கூடாது. ராஜீவ்காந்தி மருத்துவமனையோட டீன் வந்து நான் நலமா இருக்கேன்னு சொன்னாலுமே அதுல வந்து தவறா இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்புல இருந்து ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் கோவப்படுறாரு. எப்படி நீங்க வந்து மருத்துவர்களே வந்து நீங்க தவறா சொல்லலாம், அவர்கள் வந்து உங்களை பரிசோதிக்க போறாங்க, பரிசோதிச்சுட்டு உங்க உடம்புல பிரச்சனை இருக்கா இல்லையான்னு சொல்ல போறாங்க, நீங்க அவங்களே வந்து இப்படி குற்றம் சாட்டுவீங்களா? ஸோ ஒட்டுமொத்த ஒரு சிஸ்டமே நீங்க குற்றம் சாட்டுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்பை பார்த்து ஒரு கோபமாவே வந்து அந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இது என்னன்னா, ஏற்கனவே நீதிபதி வேல்முருகன் அவர்கள்கிட்டயே வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்புல சொன்னது என்னன்னா, இந்த வழக்கை நீங்க விசாரிக்க கூடாது, இந்த வழக்கு வந்து திட்டமிட்டு அவர்கள் போட்டிருக்காங்க, ஜாமீன் மனுவை ரத்து செய்யணும்னு சொல்லி தமிழக காவல்துறை பதிவு செய்த மனுவை நீங்கள் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி நீதிபதி வேல்முருகன் அவர்களுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்பு ஒரு மனு ஒன்று கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஸோ அதையே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி தான் சொல்லியிருந்தாரு. எப்படி நீங்க வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லலாம், உங்களுக்கு இந்த மனுவை நான் விசாரிப்பதில் சிக்கல் இருந்தால் நீங்க உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட போகணும், அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து நீங்க இந்த வழக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். நான் கிட்டத்தட்ட இரு இருபது வருஷமா அந்த நீதித்துறையில இருக்கிறேன், இப்படின்னு யாருமே சொன்னதில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கேயுமே வந்து டென்ஷன் ஆனார் இல்லையா? கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இங்க மருத்துவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நீங்க மருத்துவர்கள் வந்து சரியில்லைன்னு நீங்க சொல்லலாம், அது தவறானது அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்பிற்கு ஒரு கண்டனம். கூடவே வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் அங்க வாதாடிய வழக்கறிஞர் சித்தார்த் அவர்கள் சொன்னது என்னன்னா, ஐயா சவுக்கு சங்கர் அவர்கள் உடல் நலத்தை காரணம் காட்டி தான் வந்து ஜாமீன் பெற்றிருக்காரு. ஆனா அவர் வந்து வெளியே போன காலத்துல இருந்து கிட்டத்தட்ட அறுபது நிமிடங்களுக்கு மேலான வீடியோவை எட்டு வீடியோ பேசி போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம டிசம்பர் முப்பதாம் தேதி மட்டும்தான் காவிரி மருத்துவமனையில இதயம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக அவுட் பேஷண்டா போயிட்டு வந்திருக்காரு. அங்க கூட அவர் அட்மிட் பண்ணப்படல. ஸோ ஒரு நாள் அவர் போயிட்டு வர்ற மாதிரி அந்த ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு பாருங்க. மற்ற நாள்லாம் அவர் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கல. அப்போ எப்படி வந்து ஜாமீன் அவருக்கு செல்லுபடியாகும்னு சொல்லுங்கன்னு சொல்லி தமிழக அரசு சார்பாக வாதாடிய அந்த வழக்கறிஞரும் சொல்றாரு. ஸோ இதை கேட்ட உடனே நீதிபதி திபங்கர் தத்தா என்ன சொல்றாருன்னா, அவருக்கு ரீல்ஸ் பண்ணவே டைம் சரியா இருக்கும், எங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே எதை சொல்ல வருது அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் ஜாமீன் வாங்கியிருக்கிறது உடல் நலத்தை வந்து காரணம் காட்டி, ஆனா அவருக்கு வந்து அந்த எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்காருங்கிற மாதிரி தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளே அவர்களுடைய வாதத்துல அதை பேசுறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த மாதிரிலாம் போனதுக்கு அப்புறமா சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்பில் அந்த போடப்பட்ட மனு இருக்கு இல்லையா, எனக்கு வந்து நிபந்தனையை வந்து கொஞ்சம் தளர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்டதுல வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அந்த மனு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஸோ இவருடைய நிபந்தனையை ஏற்று அவர்கள் வந்து விசாரித்து இதற்கப்புறம் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து வீடியோ போடலாம், இதற்கப்புறம் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அந்த சக குற்றவாளிகள்னு சொல்லக்கூடிய குற்றம் சாட்டப்பட்டவர்கள்னு சொல்லக்கூடிய மாலதி நிதிஷ் கூட வீடியோ போடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு தீர்ப்பு வரும்ன்ற மாதிரி தான் சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்புல எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அங்கே நடந்த விஷயம் அப்படிங்கிறது டோட்டலாக வேற. உயர்நீதிமன்ற நீதிபதி சரியாக தான் தீர்ப்பு கொடுத்திருக்காரு, அதில் எந்த விதமான மாற்றமும் பண்ண வேண்டிய தேவையில்லை. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மருத்துவரை கூட நீங்கள் என்ன பண்ண முடியாதுன்னா வேற ஒரு உங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட மருத்துவரெல்லாம் நீங்கள் வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, இல்லை செக்கப்புக்கு நீங்கள் சொல்ல முடியாது, உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கோ அதை செய்யுங்கன்னு சொல்லி அப்படியே சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஸோ இப்போ இது வந்து சவுக்கு சங்கரோட தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, savukku media வே வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூடப்படக்கூடிய சூழல் இருக்கு. ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்புல தொடர்ச்சியாக சொல்ற விஷயம் அப்படிங்கிறது, எங்களை வந்து திட்டமிட்டு அவர்கள் வந்து முடக்க பார்க்குறாங்க, மீடியா வந்து பார்த்தீங்கன்னா நடத்த விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு புதுசாக வந்து இரண்டு நபர்கள் வச்சு வீடியோ போட ஆரம்பிச்சார் இல்லையா, அவர்கள் மீது வந்து எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது அடுத்தடுத்து அதில் வீடியோக்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தரப்பு வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் திமுக அரசு தரப்பு அதில் வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. நம்மளுக்கே வந்து வெளியே வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா சவுக்கு சங்கர்களுடைய வீடியோக்கள் வந்து டைரெக்டாக வந்து நம்ம கழகத்தை தான் வந்து விமர்சிக்கிற மாதிரி இருக்கும், கழக ஆட்சியை தான் அப்படி அம்பலப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்தாலும் நீதிமன்றமும் வந்து இப்போது கை கொடுக்கவில்லை. உச்சநீதிமன்றத்திலையுமே இவருடைய மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்தி. ஸோ அடுத்த கட்டமாக அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த இப்போ மறுநா நாளை மறுநாள் வந்து இவர் செக்கப்புக்கு வந்து போகணும், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் போயிட்டு உடல் நல பரிசோதனைக்கு வந்து போகணும். அப்போ அந்த டீன் வந்து செக் பண்ணிட்டு அந்த ரிப்போர்ட் வந்து பிப்ரவரி மூணாம் தேதி உயர்நீதிமன்றத்துக்கு வரும். அதாவது வேல்முருகன் அவர்கள் தலைமை அமர்வு உத்தரவிட்டதுக்கு இணங்க அந்த ரிப்போர்ட் வந்து வரும். அதை வந்து அவர்கள் ரிவ்யூ பண்ணிட்டு ஒருவேளை வந்து இல்லை இவருடைய உடல் நலம் நல்லா தான் இருக்கு, அப்போ இந்த ஜாமீன் இதுக்கு தேவையில்லை, இவருக்கு வந்து உடல்நல குறைபாட்டின் காரணமாக கொடுத்த ஜாமீன் நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் மீண்டும் கைது செய்யப்படுவார். ஸோ கைது செய்யப்பட்டார் அப்படின்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட பதினேழு குற்ற வழக்குகள் வந்து இருக்கு. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட அது ட்ரையல் போகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். அதை வந்து குண்டாஸாக மாத்துறதுக்கு வேற பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் செய்திகள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா ஏன் நம்ம வந்து குண்டாஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவுன்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குன்னா, ஏற்கனவே இரண்டு முறை இவர் மேலே குண்டாஸ் போடப்பட்டு அந்த குண்டாஸ் வந்து உடைக்கப்பட்டது. அப்போ மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போனால் அந்த குண்டாஸ் அப்படிங்கிறத நீதிபதிகள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால ஸோ அது கூட போடாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இந்த வழக்குகள் விசாரணைகள் முடிவதற்கே தேர்தல் முடியறது வரைக்கும் ஆயிரும். ஸோ அப்போ தேர்தல் முடியிற வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து வெளியே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இதை பண்றாங்களா அப்படிங்கிறது நமக்கு இதுக்கப்புறம் பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ எது எப்படி இருந்தாலும் பிப்ரவரி மூன்றாம் தேதி தான் நமக்கு தெரியும் சவுக்கு சங்கர் அவர்கள் மீண்டும் வந்து ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு சிறைக்குள்ள போறாரா இல்ல ஜாமீன் தொடருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.